காதல் அகிலத்தின் பவித்திர பந்தமாகலாம். ஆனால் காதல் உண்மையில் பந்தங்களிலிருந்து முக்தி அளிக்க வல்லது, விடுதலை தர வல்லது. விளங்கவில்லையா? விளக்கமாய் கூறுகிறேன். ஒருவரின் காதலை யாரேனும் உதாசீனம் செய்தால் அல்லது ஒருவர் காதலை புரிந்து கொள்ளாமல் போனால் நிலைமை என்னவாகும்? மனம் வேதனை அடையும். சிலர் சதித்திட்டம் தீட்டத் துவங்குவர். சிலர் பலத்தை பிரயோகித்து தம் காதலில் வெற்றியடைவார்கள். தாம் ஒருவரை காதலித்தால் அவரும் தம்மை காதலித்தேயாக வேண்டும் என்ற அவசியமில்லை. அன்பெனும் காதல் ஒரு வஸ்து அல்ல. சக்தியால் அடைவதற்கு காதல் ராஜ்யமோ தங்கமோ அல்லது தனமோ அல்ல. காதலெனும் உயர் சக்தி உலகில் எந்த பந்தத்தையும் உடைக்க வல்லது. அதே நேரம் எந்த பந்தத்திலும் சிக்காதது. ஆக எவர் மீது காதல் கொண்டுள்ளீர்களோ அவர்களுக்கு சுதந்திரம் அளியுங்கள். ஏனெனில் சுதந்திரம் எனும் பாவனை ஒன்றே ஜீவனுக்கு சுகமளிக்கும் பாவனை. உள்ளத்தில் உண்மை காதல் இருந்தால் காதலில் வெற்றி என்பது நிச்சயமாகும். அதுவரை தூய மனதோடு காதல் கொண்டிருங்கள். சுயநலம் விலகினால் தூய அன்பு திளைத்து எழும். அப்போது மனம் களிப்புற்று கூறும், ராதா ராதா.